Parasakthi, அதாவது வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆளப்பாரு.
ஏன்னா பராசக்தி என்கிற திரைப்படத்தில் ஆரம்பித்தது ஒரு ஃப்ராடோடைய வாழ்க்கை பயணம்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
திருட்டுரயில் கருணாநிதியுடைய திரைத்துறை வாழ்க்கை பயணம் என்பது பராசக்தி என்கிற அந்த வசனத்திலிருந்து, அந்த படத்திற்கு வசனம் எழுதியதிலிருந்து ஆரம்பித்தது. அந்த ஒன்றை வைத்தே ஓட்டி கொண்டு வந்த இந்த கருணாநிதி மற்றும் இந்த கருணாநிதியுடைய கேடுகட்ட குடும்பம் இன்றைக்கு எக்குத்தொக்காக வந்து மாட்டியிருப்பது எதில் என்றால் பராசக்தி என்கிற படத்தை தயாரிப்பதை வைத்துத்தான்.
It is time to go. Me and the devil walking side by side.
நம்ம சிவகார்த்திகேயனை வைத்து பராசக்தி என்கிற திரைப்படத்தை இவர்கள் தயாரிக்கிறார்களாம். யாரு? ஆகாஷ் பாஸ்கரன். யார் இந்த ஆகாஷ் பாஸ்கரன்? மூக்காமுத்து வீட்டில் பெண் எடுத்தவன். இவன் அன்பில் தர்மலிங்கம் குடும்பத்தில் வந்தவன். அப்ப அது எப்படின்னா, ஒரு திருட்டு குடும்பமும் இன்னொரு திருட்டு குடும்பமும் உறவு வைத்துக் கொள்கிறது அப்படின்றதுதான்.
இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது.
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன். நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டப்புழு, நீயும் ஒரு அண்டப்புழு.
இப்படியாக வந்த இவன் அசிஸ்டன்ட் டைரக்டராக எத்தனை படத்துல வந்து அவன் பணி செஞ்சிருக்கான்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் இவன் திடீரென்று ஐநூறு கோடி இவன் திரைப்படங்களை எல்லாம் தயாரிக்கிறானாம்.
இதுனா யார் வீட்டு பணம்? உங்க அப்பா வீட்டு பணமா? அரசாங்கத்தினுடைய பணம். அரசாங்கத்தினுடைய பணம்னா உங்க பணம், நீங்க தருகிற வரி பணம்.
ஆஹா, நம்ம கத்திய நம்ம கழுத்துக்கே திருப்பிட்டாங்களே.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
நம்ம சென்னை வடபழனி கோடம்பாக்கம் வந்தீங்கன்னா எத்தனை இயக்குநர்கள், இளம் இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை தொலைத்து விட்டு, அதாவது திரைப்படத்தில் சாதிக்க வேண்டும் என்றெல்லாம் வருகிறார்கள். ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல். ஏன்னா இவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் திறமைசாலிகள். ஆனால் இவன் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் என்பவன் வானத்திலிருந்து குதித்து விட்டான்.
ஏன்பா நம்ம நாடு இப்படி போயிட்டு இருக்கு? எங்க பார்த்தாலும் ரெக்கமெண்டேஷன், டொனேஷன், டாமினேஷன், இன்ஃபுளுயன்ஸ், லஞ்சம், வாரிசு அதிகம்னா ஏழை மக்கள் எங்கப்பா போவாங்க? கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவன் என்ன பண்ணுவான்? லஞ்சம் வாங்காம வேலை செய்யற ஆபீசர் என்ன பண்ணுவான்? கஷ்டப்படுற விவசாயி என்ன பண்ணுவான்? ஒத்தையா போய் தலைய தூக்கணும் என்ன பண்ணுவான்? மெரிட்.
வானத்திலிருந்து குதித்து விட்டான். எப்படி? கருணாநிதி குடும்பத்தில் இவன் உறவு வைத்துக் கொண்டான். இந்த கேடுகெட்ட திமுக பொறுக்கி கும்பலில் இவன் வந்து இருக்கிறான் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவனுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்.
நீ டிகிரியை வாங்காம இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கப்ப கஷ்டப்பட்டு படித்து வேலை இல்லாமல் ரோட்டில் திருடுவேன் பைத்தியக்காரமாக தெரியல.
டான் பிக்சர்ஸ் என்ற ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை இவர்கள் உருவாக்குவார்களாம். அதை வைத்து இங்கே முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய தனுஷ், சிவகார்த்திகேயன் இவர்கள் போன்றவர்களெல்லாம் வைத்து இவர்கள் திரைப்படங்களை எடுப்பார்களாம்.
ஆனா நாம ப்ரீகேஜில இருந்து பிஜி வரைக்கும் நல்ல பசங்களா வளர்ந்து நல்லா படிச்சு நல்லா மார்க் சென்ட் அடிச்சு வருஷத்துக்கு ஒண்ணு பெத்து போட்டு பொறுப்பான குடும்ப தலைவனா இருப்பானுங்க. நாம நல்ல பசங்களாவே நாரி போவோம்.
அதாவது டாஸ்மாக் கடையில் நம்முடைய பணத்தை இவர்கள் திருடி அந்த பணத்தை வச்சு இவங்க இட்லி கடன் படம் எடுப்பாங்களாம்.
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்லை நாசமா போறதுக்கா? காசெல்லாம் நம்ம இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம். எல்லா காசும் உனக்கு ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம்.
யோ யோ இதே சாம விடுற சும்மா லூசா. யோ பசிக்குது.
மூன்றது அநியாய காசு வச்சு வச்சு அவ்வளோதான் போவோம்.
இங்கேயா?
கருப்பு பணத்தை இவர்கள் வெள்ளையாக்குவார்களாம். வெள்ளையாக்கிவிட்டு நமக்கே பயாஸ்கோப் காண்பித்து அந்த படத்தை வந்து இவர்களுடைய ரெட் ஜெயின்ட்டே விநியோகம் செய்யுமாம். அதுல வரக்கூடிய பிளாக் டிக்கெட் விற்பனை அதை இவர்களுடைய காவல்துறை கண்டுகொள்ளாதாம். அந்த பிளாக் டிக்கெட்டின் மூலம் வரக்கூடிய வசூலை இவர்கள் குடும்பமே எடுத்துக்கொண்டு போகுமா. எப்படி இருக்கு பாத்தீங்களா?
பொணந்து நீ நாய்ங்களா, பணத்து வாயில இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி திம்பீங்களா? ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க? இதை விட எங்கேயாவது பிச்சை எடுத்து பழைக்கலாமே.
டாஸ்மாக் கடையிலிருந்து திருடி இட்லி கடை வரைக்கும் கொண்டு வந்து அந்த இட்லி கடையில் வைத்து வெள்ளையாக்குகின்ற சாமர்த்தியம் இருக்கு பாருங்க. இதற்கு பெயர் தான் கருணாநிதித்தனம்.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா தம்பி.
ஒரு முன்னணி நடிகர் நம்ம விஜய், அவர் திரைப்படம் வருகிறது என்றாலே ஒரு திருவிழா போல தமிழகமே கொண்டாடும். அந்த அளவுக்கு ஒரு முன்னணி நடிகராக இருக்கக்கூடியவர், நான் திரைத்துறையிலிருந்து வெளியேறி நான் அரசியலுக்குள் வந்து நான் இவர்களை வீழ்த்துவேன் என்று சொல்கின்ற அளவிற்கு தள்ளப்பட்டார் என்றால் எதனால் தள்ளப்பட்டார்? அவருக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் அத்தகையது.
அவ ஒரு முடிவு எடுத்துட்டான், நான் ந- நடிக்கிறதை நிப்பாட்டிட்டு அரசியலுக்கு வரப்போறேன்ட்டு. சரி, இப்ப நீங்க தே- திரையரங்கு உங்ககிட்ட இருக்கு, நீங்க மிரட்டி பாக்குறீங்க, அதை போடு இதை போடு. நடிக்கிறதை நிப்பாட்டிட்டானா என்ன பண்ணுவீங்க? தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்க நமக்கே கோவம் வருதுல்ல, வெறி வருதுல்ல, தேவையில்லாத வேலையை செய்யறீங்க. அப்ப அவங்க எப்படி இருக்கும்?
இவர்கள் இந்த மாநாட மாறுபாட குரூப்பை வைத்துக்கொண்டு வாரம் ஒரு பாராட்டு விழா என்று நடத்தி கொண்டு பாச பாச தலைவனுக்கு பாராட்டு விழா, பாசி பிடித்த தலைவனுக்கு பாராட்டு விழா, தானே எழுந்து நின்ற தலைவனுக்கு தாலாட்டு விழா என்றெல்லாம் நடத்தி கொண்டு அங்கே சூப்பர் ஸ்டார் இவர் கமலஹாசன் இந்த பாராட்டு விழாக்கள் என்கிற பெயரில் நீங்கள் கொடுக்கின்ற டார்ச்சர் தாங்க முடியவில்லை என்று நம்ம தல அஜித் என்ன பண்ணாரு? ஏன்னா இப்படி டார்ச்சர் பண்றீங்க என்ன மேடையிலேயே போட்டு உடைத்தார் கருணாநிதியை வைத்துக் கொண்டே.
அப்புறம் இவன் மண்டைய நான் ரொம்ப லவ் பண்றேன், மண்டையிலே அடிக்கிறேன் பாரு. அஹு, அஹு, அஹு.
Thirty eight, thirty nine, forty.
Karunanidhi வீட்டில் எடுத்து கொடுத்தாரா டிவி? இல்லை, அந்த டிவி நம்முடைய பணத்திலேருந்து வழங்குவார்கள். அந்த டிவிக்கு கேபிள் இருக்கு பாருங்க, இவர்களுடைய குடும்பத்தின் சுமங்கலி கேபிள் வழியாக வரும். அதில் என்ன ஒளிபரப்பாகும்? சன் டிவி ஒளிபரப்பாகும். மற்றதையெல்லாம் பின்னாடி தூக்கி போடுவார்கள். அப்ப அதுல வரக்கூடிய சன் டிவிக்கு வரக்கூடிய விளம்பரம் என்பது மாறன் குடும்பத்திற்கு போகும். சுமங்கலி கேபிளில் வரக்கூடிய விளம்பரம் என்பதில் ஒரு பங்கு வந்து தயாளு உமாலேருந்து ஆரம்பித்து அழகிரி வரைக்கும் போகும். டிவியை கொடுத்தாருங்கிற பெருமை கருணாநிதிக்கு போகும். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இல்ல? இதுதான் இவர்களுடைய அரசியல். இந்த அரசியலை நாமளும் வாயை பிளந்து கொண்டு இது ஏதோ பெரிய மன்னர் பரம்பரை குடும்பம் போலவும், இந்த திருட்டு குடும்பம் நமக்கு சேவை செய்வதற்காகவே இங்கே உதித்தது, மண்ணில் உதித்தது போலவும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் வாயை பிளந்து கொண்டு.
இவ்வளோ நாள் உங்களுக்கு நாயா வேலை செஞ்சேன் பாரு, அதான் தப்பு. என்ன முட்டை நினைச்சிங்களா? இப்போதானே உங்களை பற்றிலாம் எனக்கு புரியுது. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னே எல்லாம் விட்டு ஓட்டிங்க.
இந்த யார் அந்த தம்பின்னு வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ரத்தீஷ் இருக்கான் பாருங்க, அவன் முடிவு பண்றான். யார் அந்த ரத்தீஷ்? இந்த கட்சிக்காக உழைத்தவனா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்தவனா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனுக்காக மானம் வைக்க ரோஷம் இருக்கா? இவனுங்க கேட்க மாட்டானுங்களா கேள்வி?
நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே, அதுபோல கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகளை சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
பத்தாண்டுகள் ஆட்சியில் இல்லாத பொழுது இல்லாத பொழுது நாங்க தானே இந்த கட்சிக்காக நின்றோம். இவர்கள் இருநூறு கோடி ரூபாய் விடாம், முந்நூறு கோடி ரூபாய் விடாம்.
மச்சான், நீ எனக்காக எவ்வளோ செஞ்சிருக்கடா. ஆனா உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் இரு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடா. டேய்,
எங்கே அந்த ரதீஷ்? ஏன் அவனை தம்பி தம்பி என்று போய் மேலே விழுந்து டாஸ்மாக் நிறுவனத்துடைய எம்டிகே உத்தரவு போடுகின்ற அளவிற்கு அவன் எப்படி வந்தான்? எவ்வளவு பாட்டில் எங்கிருந்து வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் உத்தரவு போடும் அளவுக்கும் அவன் வளர்ந்தது எப்படி? இந்த கேள்விகளை எல்லாம் மீடியா கேட்பதற்கு துப்பில்லை.
நமக்கு எதுக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
அண்ணே உங்க இருநூறு ரூபா வந்துருண்ணே, உங்க இருநூறு ரூபா வந்துரும் இன்னைக்கு, கவலைப்படாதீங்க. லட்சக்கணக்கா நானூறு ரூபாயா கொடுத்துடலாண்ணே, விடுங்கண்ணே.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.